நீக்குவதாக கூறியதால் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்ட பணியாளர்கள். நீலகிரி மாவட்டம் குன்னூர் ஜெகதளா பேரூராட்சியில் 15 வார்டுகள் உள்ளன. இந்த பகுதியில் உள்ள தூய்மை பணிகளை பேரூராட்சி சார்பில் தற்காலிக தூய்மை பணியாளர்கள் மூலமாக வீடு வீடாக சென்று குப்பைகளை சேகரித்து வாகனங்கள் மூலம் எடுத்துச் செல்வது வழக்கம். இதில் ஆண்கள் மற்றும் பெண்கள் 36 பேர் பணியாற்றி வருகின்றனர். சமீப காலமாக பேரூராட்சி நிர்வாகத்தை கண்டித்து சம்பளம் வழங்காததாலும் ஊழியர்களை அதிகாரிகள் தரக்குறைவாக பேசுவதாகவும் டெய்சி தலைமையில் பல்வேறு போராட்டங்களை தூய்மை பணியாளர்கள் நடத்தியதால் இவரை பணியிலிருந்து நீக்குவதாக புகார் எழுந்தது. இதனை கண்டித்து ஊழியர்கள் பணிகளை புறக்கணித்து நுழைவாயிலில் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வருகை தந்த பேரூராட்சிகளின் உதவி இயக்குநர் கணேஷ் மற்றும் பொறுப்பு செயல் அலுவலர் செந்தில்குமார் ஆகியோர் தலைமையில் பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இதில் பணியிலிருந்து நீக்காத நிலையில் இதுபோன்ற வதந்திகளை நம்ப வேண்டாம் என்று உயரதிகாரிகள் தெரிவித்ததால் சுமூக தீர்வு ஏற்பட்டதால் அனைவரும் கலைந்து சென்றனர். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.